ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு மூன்று டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரித்தன்யாவோட இறப்பில் ஒரு புதிய பகீர் திருப்பம் வந்து வந்திருக்கு. ஸோ அதை பற்றி டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ லேட்டஸ்ட்டாக ரித்தானியாவுடைய கேஸ் எங்கே நிற்கிது அப்படிங்கிறதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது டாபிக் வந்து ஏர் இந்தியாவுடைய பைலட் மேலே ஏர் இந்தியா பழி போடுறது அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து ப்ளேம் பண்ணுறாங்க. நிறையா எக்ஸ்பர்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி ஸ்டீவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைலட்டோடைய ஏற்கனவே ஒரு சீனியர் பைலட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் மூலமாக இன்ஜின் ஃபெயிலியர் தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆணித்தரமாக சொல்கிறாரு. ஸோ பைலட் மேலே எந்த தவறும் இல்லை அப்படின்ற மாதிரி அவருடைய ஸ்டேட்மெண்ட் சொல்லுது. பட் ஏர் இண்டியாவிலேருந்து மக்களை வந்து முட்டாளாக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ பைலட் தான் காரணம் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த கான்ட்ரவர்சி எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்றத பற்றி ரெண்டாவது டாப்பிக்கு. அடுத்து மூன்றாவது டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரித்தானியாவுடைய ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு அப்படிங்கிறத சொல்லலாம். ஆவியிடம் பேசுகிறேன் பாவிடம் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி இது ஒரு வியாபாரமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது அவங்ககிட்ட எப்படி பேசுகிற அப்படின்னு கேட்டால் பதில் இல்லை, வேறு யாருக்காவது பார்த்து கொடுக்குறியான்னு கேட்டால் பதில் இல்லை. ஸோ இந்த மாதிரி பித்தலாட்டம் பண்ணுறவன் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லுவான் கண்டிப்பாக. அதாவது அவாய்ட் பண்ணிட்டு ஒன்று போவான், இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா மழுப்புவான். ஸோ அந்த கேட்டகரியில் இந்த ஆவி ஓட்டுறவன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதை பார்க்க முடியுது. கேட்டால் விஜே சித்ரா அவர்களுடைய ஆவியிடம் பேசி அவங்க அம்மாக்கிட்டே வந்து அவர் பாராட்டு வாங்கினார் அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு சில இது வந்து சாமியார் வாழ்க்கை மாதிரி தாங்க. திடீர்னு வந்து பலிக்கும், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பலிக்காது. கூட்டாம்போக்கில் அடிச்சு விட்றது தான் அப்படிங்கிறது தான். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றி இந்த டெப்த்தாக அந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போக போகுதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா இவ்வளோ டாபிக் பேச போகிறோம் அப்படின்றதுனால. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் குறிப்பாக மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் வந்து பார்த்தீங்கன்னா Rithanya அவர்களுடைய மர்டர் கேஸ் எப்படி ஒரு நிலவரத்தில் இருக்குன்னு, மர்டர்ன்ற அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்களா? கண்டிப்பாங்க, தற்கொலை அப்படிங்கிறது ஒரு தூண்டுதலின் பேரில் தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லலாம். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரேத பரிசோதனை ப்ளஸ் அந்த காரில் அவங்க போன அந்த ஆர்டிஓ சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ், சிசிடிவி அனலைசிங் எல்லாமே கூடிய விரைவில் ரித்தன்யாவுடைய அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு தனிப்படை அமைச்சிருக்காங்க. சிபிசிஐடிக்கு வழக்க மாற்றலை, ஆனால் அவங்க கோரிக்கை விடுத்திருக்காங்க. ஆனால் தனிப்படை அமைத்து அவங்க வந்து சீக்கிரம் தகவல்களை சேகரித்து உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம், இது வந்து ப்ராமிஸ் அப்படின்ற மாதிரி மூணு நாள் முன்னாடி சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி இன்றைக்கும் நாளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ இன்றைக்கி இது வரைக்கும் வரல, நான் வீடியோ போடுற வரைக்கும். நாளைக்கு மேபி வந்துச்சு நான் அதை பற்றி சொல்கிறேன். பட் அது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. Rithanya கேஸ், அஜித்குமார் கேஸ் மாதிரி அதாவது ஒன்றுமே இல்லாமல் போகல, அதில் அப்டேட்டே இல்லை, பாவம் அஜித்குமார் தம்பி அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த கேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்வால்மெண்ட்டு, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பிரேக் த்ரூ வந்து கிடைக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இப்போ ரெண்டு கட்டமாக விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா நகர்த்திருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக கவின் ஃபேமிலி அப்படிங்கிறது நமக்கு ஈஸியாக தெரியுது. ஓகே, அவங்கள தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க வீட்டிலேருந்து போய் தான் அவங்க வீட்டில் போய் ஒரு பத்து நிமிஷத்தில் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு Rithanya கோயில் போகிற வழியில் இறந்துருக்காங்க. அதாவது கவின் வீட்டிலேருந்து கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு போய் அவங்க அம்மா வீட்டில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஒரு பத்து டென் டென் மினிட்ஸ் இருந்துட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கோயில் போகிற கோயில் போகிறேன்னு சொல்லிட்டு போகிற வழியில் அவங்க இறந்துருக்காங்க. அந்த ஒரு மணி நேரம் பேசினது யார் அப்படின்ற தகவல் வந்து பார்த்தீங்கன்னா முந்தைய வந்து பெரியப்பா கிட்ட பேசினாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி இருந்தது, இல்லை. ஸோ கால் ரெக்கார்ட்ஸ் வந்து படி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து சிக்கினது கவின் தான். ஸோ கவின் அந்த ஒரு மணி நேரம் Rithanya கிட்ட என்ன பேசினார் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மணல் மனம் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் டிஸ்டர்பன்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கண்டிப்பாக ரெண்டு சைட்லேயும் ரிதன்யாவுக்கு ஒரு ப்ரெஷர் அங்கே இருந்திருக்கும். ஸோ அதனுடைய ஒரு பிரேக்கப் தான் அவங்களுக்கு வந்து சூசைட் முடிவு வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. மேபி காருக்குள்ளே அவர் இருந்தாரா அப்படின்ற மாதிரி ஒரு கோணத்துலையும் விசாரணை போய் கொண்டு இருக்கு. ஏன்னா ரெண்டு கதவும் வந்து அட் அ டைமில் அந்த சைடு சைடு ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறது. இல்லை காருக்குள் ரிதன்யாவுடைய தோழிகள் யாராக இருந்தாங்களா, அந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கும். பட் அவங்க கடைசியாக பேசுனது பெரியப்பா இல்லைங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க மாட்டிக்கிட்டாங்க பெரியப்பா. ஏன்னா அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக பேசியிருந்தார். உன் பொண்ணு வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டா அப்படின்னா, அதாவது அவங்க ஃபேமிலியை தூக்கி போட்டு உன் கூட வந்துட்டா அப்படின்னா அது வந்து உனக்கு தலைக்குனிவு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்ல. ஸோ அதுதான் கடைசியாக அவர் பேசினது அவங்க பெரியப்பா. ஸோ அவங்க பெரியப்பா வந்து காரணம் கிடையாது. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மணி நேரம் பெரியப்பா தான் பேசினாரு. ஸோ பெரியப்பா தான் வந்து தூண்டியிருப்பார் தற்கொலைக்கு. மருந்து கூட மேபி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படத்துலலாம் காமிப்பா வில்லன், நீ இங்கே பாரு நான் உனக்கு ரெண்டு ஆப்ஷன் தரேன், ஒன்று புருஷன் கூட வாழ், இந்த மருந்து குடிச்சு செத்து போன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, ஒரு வில்லன் அப்பா மாதிரி பயங்கரமாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதியில தூக்கி பிடிக்கக்கூடிய அப்பாலாம் இருப்பாங்கல்ல. ஸோ அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெரியப்பா இருப்பாருன்ற மாதிரி ஒரு கற்பனை. அதெல்லாம் வந்து வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஸோ பெரியப்பா கிட்ட பேசல கவின் அப்படிங்கிறப்ப கல்பிரிட் யாருங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, கவின் தான். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த காரில் மேபி அவங்க கூட இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே பேசி முடிச்சுட்டு அவங்க கிளம்புறப்ப வற்புறுத்தி கூட மருந்தை குடிக்க வச்சுட்டு அதுக்கடுத்து கூட தனியாக வாய்ஸ் ரெக்கார்டு வந்து பேசியிருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் வந்து ஒரு கோணத்தில் போகுது. பட் பிரேத பரிசோதனை வந்த பிறகு தான் நம்ம வந்து எதுனாலும் ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ பெரியப்பா வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளிக்கு இல்லை அப்படிங்கிறது தான். ஒரு சில பேர், அதாவது சமூக ஆர்வலர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிதன்யாவுடைய அப்பா தான் ஏ ஒன், அவரை என்ன அரெஸ்ட் பண்ணாமல் வச்சிருக்கீங்க, அவர் தான் வந்து தூண்டியிருக்கார் அப்படின்ற மாதிரி பொண்ணு சைட்லேருந்து கமெண்ட் நிறையா பண்ணுறாங்க. அதாவது ரேகா நாயர், அப்புறம் ஸ்னேகா மோகன்தாஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து பேசக்கூடிய ஆட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்பா ஏன் அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கீங்க, அந்த மூணு பேர் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, அவங்க அப்பாவும் தான் காரணம் அப்படின்ற மாதிரி கொதிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் வனிதா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெடியாக கேம் ஆடிட்டாங்க. ஏய் இப்போ என்ன Rithanya செத்துட்டான்னா என்னடா பண்ண சொல்கிறீங்க? சும்மா அவளை பற்றி பேச முடியாது. அந்த பொண்ணு போல்டாக இருந்தால் அப்போ போய் பேச மாட்டீங்க, அவனை மீடியா காரணம் போய் செத்துட்டா மட்டும் மைக்கை தூக்கிட்டு ஏன்டா போறீங்க? ஒரு பொண்ணை போல்டாக இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கடா போய் அப்படின்ற மாதிரி செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்டிருக்காங்க. அது ஓகே. பட் அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பேரண்ட்ஸ் வந்து இதுக்கு ஒரு காரணம், வளர்ப்பு வந்து கொஞ்சம் நல்லா வளர்த்துருக்கலாம், போல்டாக வளர்த்துருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்டில் அவங்க பேசும் பொழுது எனக்கும் வந்து ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக இருக்குது. மேபி அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து டுவர்ட்ஸ் அந்த பேரண்ட்ஸ் பற்றி தான் அவங்கள்ட்டும் போகுது. ஸோ மேபி கவினுடைய ஃபேமிலி இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஏன்னா ஒரு விவாதமாக நடத்துகிறாங்க, காசு இருக்குது அப்படிங்கிறப்ப காசை கொஞ்சம் த்ரோ பண்ணி அவங்க சைடு கொஞ்சம் பிளேட்டை திருப்புங்க அப்படின்ற மாதிரி சொன்னால் கூட திருப்புறதுக்கு ஆட்கள் இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியும். ஸோ அப்படி கூட அவங்க பேரம் பேசி நடந்திருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஏன்னா அட் அ டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் உட்காந்து சோசியல் மீடியாவில் உட்காந்து ரித்தானியாவுடைய அப்பா தான், அவன் அப்புறம் அவங்களுடைய அம்மா தான், அவங்களோட தம்பி தான் அதை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசுறது அது வந்து செல்லுபடி ஆகலை. அது யாரோ அவங்களே பின்னால் இருந்து இயக்குவது போல் எனக்கு வந்து தோணுது அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன். அடுத்து இந்த ஆவி கூட பேசுகிறேன், பாவி கூட பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் உருட்டிட்டு இருக்கான்ல, அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட போய் கேட்குறாங்க எல்லாம், எங்கள் அப்பாவும் இறந்துட்டாங்க, கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் பேசி கொடுங்கன்றாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டான். ஆ பண்ணுவோம் பண்ணுவோம்னு போயிடுறான். அப்போ தப்பிக்கிறேன். இன்னொன்று, அந்த கோஸ்ட் பாக்ஸ் எங்கிறதா வாங்குற, ஆ ஏதோ உனக்கு மட்டும்தான் அது புரியுதாடா, என்னடா இல்லை ஆவி ஏதாவது ஏவி விட்றியா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்வி கேட்குறேன். அதுக்கெல்லாம் வந்து சொல்ல முடியாதுங்க, நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி திருப்பியும் உருட்டுறேன். அதையெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது இவன் ஸ்டேபிளாக வந்து இல்லை, மக்களை கன்ஃபியூஸ் பண்ணுறது தான் இந்த ஆவி ஆத்மா இந்த வேடம் போட்டுட்ருக்கான் அப்படிங்கிறது நம்ம க்ளீனாக வந்து ஏற்கனவே சொல்லிட்டோம். திருப்பியும் வந்து மக்கள் வந்து பாருங்க பார்ட் டூவில் ஏதோ காப்பியில் விஷம் கலந்துட்டாங்களா அப்படின்னு. காப்பியில் விஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவன் எல்லாத்துக்கும் போட்டிருக்கான், ஸ்ரீதேவிக்கும் போட்டிருக்கான், விஜயகாந்துக்கும் போட்டிருக்கான், எல்லாத்துக்கும் போட்டிருக்கான். விட்டா எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க அவன் செத்தவன் எல்லாருமே காப்பியில் விஷம் கொடுத்தா செத்துருப்பான்னு சொல்லி போட்டுருவான். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அவன் சொல்கிற பாயிண்ட்ல ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. என்னன்னா சண்டை வந்து வந்திருக்கு. ஏன்னா ரித்தானியாவுடைய நீங்கள் அவங்களுடைய ட்ராவலை பிரச்சனை உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்க வீட்டிலேருந்து சண்டை போட்டுட்டு, அதாவது காஃபி ஒழுங்காக போடல, மாமனார் மாமியார் காஃபி கேட்கும்போது காஃபி ஒழுங்காக போடல, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை அவங்கள திட்டி தீர்த்துருக்காங்க. உடனே கோவத்தில் போங்கடா வெண்ணைங்களா அப்படின்னு சொல்லி அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நேராக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க அம்மா வீட்டில் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நான் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி போகிற வழியில் கவின்ட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவங்க அம்மா அப்பா எனக்கு பேசுகிறாங்கன்னு உடனே அவன் அங்கிட்டு இருந்து ஏறி இருக்கான். அந்த ஒரு மன உளைச்சலில் வந்து பார்த்தீங்கன்னா Rithanya அவர்கள் இறந்திருக்கிறார்கள், தற்கொலை பண்ணியிருக்கிறார்கள். இதுதான் காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. இது என்னுடைய யூகம் மட்டுமே, சரிங்களா? இதுதான் வந்து உறுதி அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் வரல, இன்னும் வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வந்து சேகரிக்க வேண்டியது இருக்குது. ஸோ அது வந்த பிறகுதான் ரித்தானியாவுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும் இருக்குது. ஏன்னா அந்த பொண்ணுடைய அந்த குரல்லையே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப அதாவது ரொம்ப தாக்கிருச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியாயம் கிடைக்கணும். இந்த மாதிரி அடுத்தும் ஒரு பொண்ணுக்கு நடந்திருக்கு, கவிதா அப்படின்ற பொண்ணுக்கு மாரடைப்பு அப்படின்ற மாதிரி சொல்லி ஏமாத்திருக்காங்க. அடுத்து கேஸ் போட்டு அது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் இருக்குது. ஸோ கல்யாணம் பண்ணுறவங்க சொத்து இருக்கான்னு பார்க்காதீங்க.
பையனுக்கு நல்ல குணம் இருக்கான்னு பாருங்கள். அதுதான் வந்து கண்டிப்பாக லாங்கஸ்ட்டு ஒரு மேரேஜாக அது வந்து அமையும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் இதில் எப்படி பார்க்குறீங்கிறத சொல்லுங்கள். அடுத்து இந்த ஏர் இண்டியாவில் சப்போர்ட்டாக நிறைய பேர் வந்து உள்ளே இறங்கி ஏர் இண்டியாவுடைய இன்ஜின் தான் ப்ராப்ளம், நீங்கள் பைலட் மேலே பிசை திசை திருப்பாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கமெண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணுறாங்க. அதை கேட்கும் பொழுது மனசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, டேய் வாங்கடா, சும்மா எவ்வளோ நாள் நீங்கள் உருட்டிட்டு இருப்பீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சார்பாக ஒருத்தன் பேசுகிறான்டா அப்படின்ற மாதிரி நமக்கும் தோணுது. ஏன்னா மக்களை முட்டாளாக்கிட்டாங்க ஏர் இண்டியா பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து ரிப்போர்ட்டில் கிட்டத்தட்ட ரெண்டு ஒரு ரெண்டு பக்கத்துக்கு சரியா அந்த ஏரோ பிளேன்லேருந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் டீம் இருக்குல்ல, அவங்க வந்து போட்டிருக்காங்க. ஏரோப்ளேன் இப்படி இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நாங்கள் வந்து செக் பண்ணோம், அப்புறம் இந்த பிரச்சனையும் இல்லை, அப்புறம் எப்படா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆகும் மேனுவலாக தொடாத வரைக்கும். ஸோ அப்படின்ற மாதிரி பைலட்டுக்கு ஆதரவாக இது கேப்டன் ஸ்டீவ் அப்படின்றவர் வந்து இன்ஜின் தாங்க இது முக்கிய காரணம், பைலட்டில் வந்து நம்ம குத்தம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி பகிரங்கமாக சொல்லியிருக்காரு. அவர் மட்டும் இல்லை, நிறைய பேர் அந்த தியரியை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர் இண்டியாவில் ஒர்க் பண்ணுறவங்க அந்த மாதிரிலாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து இல்லைங்க பைலட்டு தான் அப்படின்ற மாதிரி அசால்ட்டாக வந்து, ஏன்னா இப்போ பைலட் நீங்கள் போய் கேட்க முடியாது, வேணா அந்த ஆவி பிடிச்சி பேசுகிறவன்ட்ட வேணால் கேட்டு பாருங்க, பைலட்டை வச்சு என்ன சொல்கிறான் அவன், ஏதாவது வந்து புசுன்னு ஏதாவது ஒரு வாய்ஸை போட்டு விட்டு அவன் வந்து ஏதோ பாக்ஸில் வந்து பேசுகிறான் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சி தருவான். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அது வந்து இறந்தவங்க இறந்தவங்க தான், இனிமேல் அவங்க வந்து சொன்னாதான் என்னன்னு தெரிய போகுது. அது வரைக்கும் நமக்கு எதுவுமே தெரியாது, அவங்களுக்கே ஒன்றும் தெரில இன்ஃபேக்ட் ஃப்ளைட்டுக்குள்ளே. ஏன்னா அப்படிதான் அந்த பிளாக் பாக்ஸ் ரெக்கார்ட் ஆயிருக்கு, வாய்ஸ் ஒன்றுமே ரெக்கார்ட் ஆகல. டக்குன்னு மேலே ஏறிருக்காங்க, ரெண்டு சுவிட்ச் ஆஃப் ஆயிரு, நீ ஆஃப் பண்ணு கேட்டிருக்காரு, இல்லைன்னாங்க இறக்கிருக்காங்க. அடுத்து ஒன்று ஆன் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க, அதுக்குள்ளேயும் வந்து பிளாஸ்ட், அவ்வளோதான். ஸோ இப்படி இருக்கும் பொழுது நம்ம யாரை தான் குத்தம் சொல்ல முடியும்? கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆனால் அட்லீஸ்ட்டு ஒரு சில என்ன சொல்கிறது நடுநிலையாக இருக்கிறவங்க அந்த ஏரோப்ளேன் ஏர் இண்டியா மேலேயும் வந்து குற்றம் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா அந்த ஒரு வகையிலையும் பாசிபிலிட்டி ரூல் ஆகணும். இது வந்து ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி ரிப்போர்ட்டு தான். இன்னும் அடுத்தடுத்து பிளாக் பாக்ஸோடைய ஆய்வு முடிவுகள் தெளிவாக வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.